வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க. கட்டி வந்து 4 வருஷம் தான் ஆச்சுங்க. இது மொத்தம் வந்து 3 சென்ட் நிலத்துலைங்க, வடக்கு பார்த்த மாதிரி சைட்லைங்க, வடக்கு பார்த்த மாதிரியே வாசல் வச்சு கட்டிக்கிறாங்க. டபுள் பெட்ரூம் வீடு ஒன்றுங்க, கம்பெனி ஒன்றுங்க. மொத்தம் வந்துங்க ரெண்டுமே வந்துங்க ஓன் யூஸுக்கு வீடு ப்ளஸ் கம்பெனி வச்சுக்கிறவங்களுக்கு ரொம்ப ஏற்ற இடங்க இது. இது வந்து கீழே இருக்கிறது வந்து வீடுங்க, மாடிக்கு போகிறக்கு படிங்க, அவுட்ரு பாத்ரூமுங்க அப்படின்னு சகல வசதிகளோடு இருக்குது. கட்டி வந்து 4 வருஷம் தான் ஆச்சுங்க. இது வந்து பேங்க் லோனில் இருக்குதுங்க. ஒரு 14 லட்ச ரூபா வந்து பேங்க் லோனில் இருக்குதுங்க. பேங்க் லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. ஒரு 20லேருந்து 25 லட்ச ரூபா வரைக்கும் கூட பேங்க் லோன் பண்ணி கொடுத்துர்லாம். இது வந்து ஹாலுங்க. இது வந்து பெட்ரூமு. இது ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க. 2 பெட்ரூமுங்க, 2 பெட்ரூமுக்கும் அட்டாச் வந்துடும். இப்போதைக்கு வந்துங்க இது வந்துங்க வாடகைக்கு தான் விட்டுருக்குறாங்க. வாடகைக்கு விட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே 6 ரூபா, கம்பெனிக்கு 6 ரூபாய்ங்க, வீட்டுக்கு 6 ரூபாய்ங்க, மொத்தம் 12 ரூபா வாடகை வாங்கலாங்க. அந்த அளவுக்கு பெரிய வீடாகவே இருக்குது. இது இன்னொரு பெட்ரூமுங்க. இது அட்டாச்சோடு வந்துடும். இதுங்க DTCP approval, plan approval அப்படின்ட்டுங்க எல்லாமே இருக்குது வந்துங்க. இது வந்து பேங்க் லோனில் இருக்குது. கீழே வீடாகவும் மேலே வந்து கம்பெனியும் ஓன் யூஸுக்கு வச்சுக்கிறதுக்கு ஆகுங்க. இது வந்து கிச்சனுங்க. மொத்தம் வந்து 3 சென்ட்டுலைங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே கட்டிக்கிறாங்க. வாங்க வெளியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மாடிக்கு போகலாம். எல்லாமே தார்ஸ் போட்டுங்க, பில்லர் போட்டு கட்டிக்கிறாங்க கீழேங்க. மேலே வந்துங்க சிமெண்ட் ஷீட்டுங்க. கம்பெனி வந்து சிமெண்ட் ஷீட்டில் இருக்குது. பெரிய செக்ஷன் போடுற மாதிரிங்க, ஒரு 10 சீட்டு போடுற மாதிரி ஒரு செக்ஷன் ஒன்று இருக்குது. எல்லாமே ஒன் யூஸுக்கு போட்டு பண்ணிகிட்ருக்குறாங்க. இது பூரா ஷீட்டுங்க. இது வந்து அட்டாச் பாத்ரூம் வந்துடும் ரைட் சைடில். இதெல்லாம் கம்பெனிங்க. இது வந்து பாத்ரூமுங்க, அட்டாச் பாத்ரூம் வந்துடும். மேலே வந்து ஒரு வீடு மாதிரி கட்டிக்கிறாங்க. அது அப்படியே வந்து இப்போ வந்துங்க கம்பெனி மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடு எந்த இடத்துல அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு கணக்கம்பாளையங்க. கணக்கம்பாளையம் ஜஸ்ட் வந்து ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.